Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி இட்லி தோசைக்கு எப்பயும் போல் அரைக்காமல் இட்லி பொடி கொஞ்சம் வித்தியாசமாக கூட ஒரு பருப்பு போட்டு இன்றைக்கி அரைக்க போகிறோம். அது என்ன ஏதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ரெண்டு இட்லி சாப்பிட்ற பிள்ளைங்க அஞ்சாறு இட்லி சாப்பிடுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொடி. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். இப்போ அரைக்காப்படி உளுந்தம்பருப்பு எடுத்து கடாயில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வறுத்துக்கிறணும். அதாவது ரொம்ப கருக விட்டுறாதீங்க. வறுக்கிறதுலேயும் ஒரு பக்குவம் இருக்குது. கொஞ்சம் கருகிருச்சுன்னா அந்த டேஸ்ட்டே பொடியே கெட்டு போகும், அந்த அளவுக்கு இருக்கும். அதனால நம்ம பார்த்து கைவிடாமல் கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ நல்லா வறுத்தாச்சு, அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிருவோம். அரைக்காப்பிடிக்கு நான் வீசமுடி கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், பாதி எடுத்துக்கிருவோம், ஒன்றுக்கு பாதின்னு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அதையும் கருக விடாமல் நம்ம வறுத்துக்கிறணும். நீங்கள் நான் சொல்கிற மாதிரி இந்த பருப்பெல்லாம் சேர்த்து போட்டிங்கன்னா ரெண்டு இட்லி இல்லைங்க, பிள்ளைங்க வைக்க வைக்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. டெய்லி இட்லி பொடி தான் கேட்பாங்க. இப்போ எல்லா குழந்தையும் இட்லி பொடி இருந்தால் சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் அதுலேயே டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம கொள்ளு பயிர் போட்டிருக்கோம். இது தாங்க நான் சொன்னது. இந்த கொள்ளு பயிர் போட்டு நீங்கள் வறுத்து அரைச்சி அதோடு நீங்கள் இட்லி பொடி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. கம கம கமன்னு இருக்கும். அந்த பொடி கலக்கையிலே எண்ணெய் ஊற்றி கலக்கையிலே அவ்வளோ வாசமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், சட சடன்னு வெடிக்குது. நல்லா வெடிக்கட்டும். அப்போத்தேன் அந்த கொள்ளு பருப்பு வந்து வாசமாக கிடைக்கும் நமக்கு. வறுக்காமல் போட்டிங்கன்னா அந்த வாசம் கிடைக்காது. அதனால நல்லா வெடிக்கட்டும். வெடித்த பின்னாடி தான் நம்ம சேர்க்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வறுத்தாச்சு, அந்த வெடிப்பெல்லாம் அடங்கிருச்சு. நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் நான் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். நல்லா வீச முடியல, முக்கால் உலக்கு இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன் பாருங்கள். அதையும் நம்ம வறுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு வெள்ளை கொள்ளு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்க சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுவும் சட சடன்னு வெடிக்குது பாருங்கள். இப்படி படபடன்னு வெடி வெடிக்கையில் நம்ம வறு வெடிக்கந்தட்டிக்கும் வறுக்கணும். இல்லாட்டி அது ஒரு கசப்புத்தன்மை இருக்கும். வெடிச்சிச்சுன்னா வாசமாக இருக்கும். இப்போ அதையும் நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ காரத்துக்கு வத்தல் நீங்கள் காம்போட போட்டு வறுத்துட்டு அப்புறம் காம்பை கிள்ளிக்கலாம். நான் வந்து பொடி அரைக்கிறதுக்காக கழுவிட்டு காய வச்சுட்டு அந்த வத்தெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதைத்தான் இப்போ இதில் போட்டிருக்கேன். அதையும் வறுத்தாச்சு. இப்போ பாருங்கள், பெருங்காயம். இது வந்து எல்ஜி பெருங்காயம். கொஞ்சம் பிச்சு பிச்சு இந்த மாதிரி உருண்டையாக நம்ம போட்டு வறுத்து ஒரு டப்பாவில் போட்டுக்கிட்டோம்னா அப்பைக்கப்போ நம்ம பருப்பு இது செய்யையில் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு நாலஞ்சு உருண்டை எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு வறுக்கவும். இந்த எல்ஜி பெருங்காயம் போட்டால் நல்லா கமகமன்னு வாசமாக இருந்துச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் ஆறட்டும். இப்போ கருகப்பிலை கருகப்பிலையை நான் நிழலில் கழுவி காய வச்சு வச்சுருந்தேன் வீட்டுக்குள்ளேயே. அதை எடுத்து போட்டுக்கலாம். கருகப்பிலை அடிக்கடி சேர்க்கணும். அதுலேயும் இந்த மாதிரி பொடி வகைகளை சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. நல்லா முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப உதவும். நான் டெய்லி கருகப்பிலை காலையில் அரைச்சி நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்த்து செம்பருத்தியெல்லாம் சேர்த்து தேங்க ஒரு கஷாயம் வச்சு டெய்லி குடிப்பேன். மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிட்டேன் பாருங்கள். இப்போ நல்லா இதுவுமே வறுபட்டுருச்சு. இப்போ உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சும்மா அப்படி கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்துக்கங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஆற விட்டுறலாம். ஆற ஆறின பின்னாடி தான் நம்ம அரைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு மிக்சியில் வத்தல் போட்டுக்கலாம். வத்தல் போட்டு நம்ம கருகப்பிலை அதையும் சேர்த்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு அப்புறம் பருப்பு அரைச்சிக்கலாம். இப்போ அது கூட பெருங்காயம் அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு கொர கொரப்பான பதத்துக்கு பாருங்கள், அரைச்சாச்சு. இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பையும் சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். கொள்ளு மூணையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். கொர கொரன்னு தான் இருக்குது, ரொம்ப வலுவலுன்னெலாம் அரைக்கக்கூடாது. இப்போ லாஸ்ட்டில் நம்ம எள்ளும் உப்பு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே அரைச்சிங்கன்னா கொஞ்சம் எள் வந்து கொஞ்சம் சீக்கிரம் ஒரு எண்ணெய் பதமாக வந்துடும். அதனால் பாருங்கள், ரொம்பையும் வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, ரொம்ப பருப்பாகவும் இருக்கக்கூடாது. அது நல்லா இருக்காது, குழந்தைங்கள்லாம் சாப்பிடையில நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட இட்லி தோசைப்பொடி சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.